பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய இறைவார்த்தை: அறிவுரைக்கு செவிக்கொடு, கண்டிப்பை ஏற்றுக்கொள், பின்வரும் காலமெல்லாம் ஞானமுள்ளவனாய் வாழ்வாய். Hear counsel, receive instruction and accept correction, that you may be wise in the time to come. நீதிமொழிகள் அதிகாரம் 19 வசனம் 20. பெற்றவர்கள், வயதில் முதியவர்கள் நம் மீது உள்ள அக்கறையால் நமக்கு அறிவுரை வழங்கி நாம் செய்யும் தவறை சுட்டிக்காட்டி நம்மை திருத்தும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதை ஏற்காமல் முகம் சுளிக்க கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது. இவ்வாறு நாம் செய்தோம் என்றால் நாம் நம் பெற்றோர்களை, வயது முதியவர்களை அவமானப்படுத்துகின்றோம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவையே அவமானப்படுத்துகின்றீர்கள். அதனால் எச்சரிக்கையோடு செயல்பட்டு பெற்றோர்களுக்கு, வயதில் முதியவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்கள் நம் நலனுக்காக கூறும் அறிவுரையும் கண்டிப்பையும் ஏற்று வாழ வேண்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். மனதின் பாரங்களை போக்கிட வருவீர். மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர். மனதின் பாரங்களை போக்கிட வருவீர். மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தாழ்வு மனம் நீக்கி தேற்றிட வருவீர். தடுமாறி நான் விழாமல் தாங்கிட வருவீர். தாழ்வு மனம் நீக்கி தேற்றிட வருவீர். தடுமாறி நான் விழாமல் தாங்கிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.